கிராமத்தில் நம்முடைய மீனவர் சமுதாயத்தில் பிரச்சனைகளை கண்டறிய வேண்டும் என்ற நோக்கத்தில் நூறு நாட்கள் நடைபயணம் இந்த நிகழ்விலே ஒரு கருத்து கேட்கின்ற கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு இங்கே இருக்கின்ற மக்களுடைய கோரிக்கைகளை என்னிடம் எடுத்து குடித்த மரியாதைக்குரிய திரு ஏகாம்பரம் அவர்கள், இந்த ஊர் முன்னோடிகள் திரு பர்த்தனா பாலன் அவர்கள், திரு எஸ் முத்து செல்வராஜ் அவர்கள், திரு ராஜேந்திரன் அவர்கள், திரு பூபதி அவர்கள், திரு ராமதாஸ் அவர்கள், திரு ஏழுமலை அவர்கள், திரு சசிகுமார் அவர்கள், திரு வெற்றிவேல் அவர்கள், திரு ஆறுமுகம் அவர்கள், திரு கோபி அவர்கள், வெற்றி அவர்கள், குமார் அவர்கள், வேல் அவர்கள், குபேந்திரன் அவர்கள், வேல் அவர்கள், அசோக் அவர்கள், தெய்வகுமார் அவர்கள், வடிவேல் அவர்கள், கலைவாணன் அவர்கள், அசோக் அவர்கள், ராகவன் அவர்கள் மற்றும் என்னுடன் வருகை தந்திருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் கோ தனராஸ் அவர்கள், மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகுமார் அவர்கள், மாவட்ட செயலாளர் முத்துகிருஷ்ணன், தலைவர் தட்சணா, தாமரை கண்ணன், கஸ்தூரி, வேல்முருகன், தர்மலிங்கம் அவர்கள், வைத்தி அவர்கள், இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற தலைமை நிலை செயலாளர் பேராசிரியர் செல்வகுமார் அவர்கள் உள்ளிட்ட மொத்தம் அனைத்து கட்சி நிர்வாகிகளுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற பெரியோர்கள், தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிக்கின்றேன். உங்களை இன்று சந்திப்பதில் எனக்கு ஒரு வகையில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. மற்றொரு வகையில இவ்வளோ காலமான சாதாரண கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழல் இங்கே இருக்கிறது என்றால் உண்மையிலே மனம் எல்லாம் வருத்தமாக இருக்கிறது. இங்கே எனக்கு முன்பு பேசிய நம்முடைய தலைவர்கள் எல்லாம் நீங்கள் கேட்ட கோரிக்கைகள் என்னை பொறுத்தவரை இது சாதாரண ஒரு கோரிக்கை தான், பெரிய கோரிக்கைகள்லாம் இல்லை. அவர் தெளிவாக சொன்னார், பூர்வக்குடி மக்கள் இங்கே இங்கே வன்னியர்கள், பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்கள், நம்முடைய பூர்வக்குடி மீனவர்கள், இந்த மூன்று குடிகள் தான் இங்கே பூர்வமா பூர்வ காலத்துல இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள். ஆனால் இங்கே என்னுடைய சகோதரி எங்களுக்கு பட்டா கிடைக்கலன்னு சொல்றதெல்லாம் அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. அதிலும் அரசு கட்டி கொடுத்த இந்த வீடுகளுக்கு பட்டா இல்லை.
எனக்கு மீன் என்றால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு மட்டும் கிடையாது, மீன் பிடிப்பது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து உலகத்துல உலகத்துல எல்லா கடல்லையும் நான் மீன் பிடிச்சிருக்கிறேன். அமெரிக்கா அங்க பிடிச்சிருக்கிறேன், ஆஸ்திரேலியால பிடிச்சிருக்கிறேன், ஆப்பிரிக்காவிலையும், Mediterranean Sea, Atlantic Ocean, Pacific Ocean, Indian Ocean, எல்லா கடல்லையும் பெருங்கடல்லையும் நான் மீன் பிடிச்சிருக்கிறேன். காலையில நாலு மணிக்கெல்லாம் போட் எடுத்து உள்ள போயிடுவோம், ரெண்டு மணிக்கு தான் வருவோம். அங்க அந்த ரீல் ரீல் இருக்குல்ல, அதுல போட்டு நாலஞ்சு ரீலை போட்டு போட்டுட்டே இருப்போம். ரொம்ப பொறுமையா இருக்கும். ஆனாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு ஒரு அந்த ஒரு அமைதியான ஒரு சூழல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அதுல இருந்து சின்ன வயசுல இருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல நான் கிணத்துல பிடிச்சிட்டு இருப்பேன். அது கிணத்துல இருக்கிற ஓடையில அந்த ஆத்துல மீன்லாம், அந்த கொரவை மீன், உழுவ மீன், அசர மீன், ஆறா மீன், இந்த மீனெல்லாம் இப்ப எதுவும் இல்லை. அந்த மீன்லாம் உள்ள எல்லாம் முடிஞ்சு முடிஞ்சிருச்சு. அந்த மீன்லாம் இல்லை. கடல்ல இருக்கிறது நான் பெரிய பெரிய மீன்லாம் பிடிச்சிருக்கிறேன் நான். இல்ல நமக்கு தெரிஞ்சது, இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வஞ்சரம். அதோட அது பெரிய பெரிய குரூப் இருந்து கிரேட் ட்ரெவலி, பெரிய பெரிய மீன், பாறை மீன், அப்புறம் வந்து சூற மீன். சூற மீன் எல்லாம் இது ஜப்பான்ல ஒரு சூற மீன் இருக்குல்ல, அது வந்து ப்ளூ ஃபின் டியூனான்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கிறது உங்களுக்கு எல்லாம் எல்லோ ஃபின் டியூனா சின்னது. அது அங்க ப்ளூ ஃபின் டியூனானா ஒரு மீன் வந்து முதல் ஜப்பான்ல ஒரு ஏலம் விடுவாங்க, வருஷம் முதல்ல ஏலம். ஒரு மீன் எவ்வளவு போச்சு தெரியுமா? பதினஞ்சு கோடி ரூபாய் போகும் ஒரே மீன், இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோ. இதெல்லாம் எனக்கு ரொம்ப எங்க உலகத்துல என்னென்ன நடக்குது எல்லாமே நான் அப் டு டேட்டா வச்சிருப்பேன் நான். அதனாலதான் எனக்கு இங்க மீன் பிடிக்கிறது, நான் சென்னையில இருந்து போட் எடுத்துட்டு கிளம்பிடுவோம். உள்ள போயிட்டு அங்க ரெண்டு மூணு நாள் மூணு மணி நேரம், அப்புறம் ரெண்டு மணிக்கு தான் வருவோம். அதெல்லாம் இன்னைக்கு காலையில கூட ஒரு முயற்சி பண்ணேன், ஆனாலும் இன்னைக்கு சூழல் சரியில்லை. இன்னைக்கு காலையில கொஞ்சம் கடல் இல்லாதனால அடுத்த முறை நான் வந்து பண்ண போறேன். இது ஏன் நான் சொல்றேன்னா, எனக்கு மீன் பிடிக்கிறது மட்டும் இல்ல, மீனவர்களுடைய நலன் மேல எனக்கு ரொம்ப ரொம்ப அக்கறை எனக்கு இருக்கு. ஏன்னா ரொம்ப ரொம்ப இன்னைக்கு உலகத்திலே மிக அதாவது டேஞ்சரஸ், மோஸ்ட் டேஞ்சரஸ் ப்ரொஃபஷன், அதாவது பாதுகாப்பற்ற தொழில் உலகத்திலே என்ன தொழில்னா மீன் பிடிக்கிற தொழில் தான். கடலுக்கு போயிட்டு திரும்பி வருவாங்களான்னு தெரியாது, முழுசா வருவாங்களான்னு தெரியாது. ஆனாலும் இதே ஒரு தொழிலாக செய்து காலங்காலமா பரம்பரை பரம்பரையா செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே தைரியமானவர்கள் மீனவர்கள். ஆனா எந்த முன்னேற்றம் இல்லாத ஒரு சமுதாயம் என்றால் மீனவர் சமுதாயம். இதேதான் ஒரு முன்னேற்றம், ஒரு படிப்பு, ஒரு வேலை எதுவும் கிடையாது. இதை மாற்றியமைக்க வேண்டும் என்றுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோரிக்கை. தொடர்ந்து மீனவர்களுக்காக தொடர்ந்து கோரிக்கை கொடுத்து இன்னைக்கு முதல் முறையாக மக்களவையில, மாநிலங்களவையில வந்து அதுக்கு முன்பு வந்து திமுகவில் கொடுத்துட்டாங்க. ஆனா மக்களவையில எம் லோக்சபாவில மீனவர் சமுதாயத்தை சார்ந்தவரை ஒரு முதல் முதலாக ஒரு எம்பி ஆக்கின கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, எங்க கட்சி தான். புதுவையில ராமதாஸ், மு ராமதாஸ் ஒரு எம்பி ஆக்கி, அவர் எம்பி ஆக்குனது மட்டும் இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியினும் நாடாளுமன்ற குழு தலைவராக்கி அன்றைய பிரதமர் அந்த மீட்டிங்லாம் கலந்து கொண்டு அந்த அளவுக்கு சோனியா காந்தி, மன்மோகன் சிங் பக்கத்தெல்லாம் உட்காந்துக்கிட்டு அங்க பேசி அந்த அளவுக்குலாம் கொடுத்தோம், நம்ம கொடுத்தோம். சமீபத்துல கொஞ்சம் நம்முடைய ராஜா மீனவர் சமுதாயத்து தலைவர் அங்க ஒரு கூட்டத்துல கலந்துக்கிட்டாரு. அப்ப அந்த கூட்டத்துல அவர் சொன்னாரு, நம்ம ஒரு தலைவர் கூட சொன்னாரு, மீனவர் சமுதாயம் வந்து பழங்குடி சமுதாயத்து பட்டியலில் சேர்க்கணும். அப்புறம் நான் ஒரு யோசனை கொடுத்தேன். சரி, அது பட்டியல் சமுதாயத்துல சேர்க்கணும்னா அது மத்திய அரசு வலியுறுத்தி அழுத்தம் கொடுக்கணும். ஏன்னா பட்டியல் சமுதாயத்துல பழங்குடி சமுதாயம் அல்லது பட்டியல் சமுதாயத்துல சேர்க்கணும்னா அது வந்து மத்திய அரசு தான் செய்யணும். ஆனா இங்க என்ன செய்யணும்? இப்ப மீனவர் சமுதாயம் எம்பிசில இருக்கு. தனியா மீனவர் சமுதாயத்துக்கு நீங்க இடஒதுக்கீடு கேளுங்க. ஏன்னா இது என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து நிச்சயமா செய்யக்கூடியது. மீனவர் சமுதாயத்தை பழங்குடி பட்டியல சேர்க்கணும்னா இது இங்க தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, ஆந்திராவில கேரளாவில இருக்கிற எல்லா மீனவர்களும் இருக்கிறாங்க அதுல. ஆக நிச்சயமா அதுக்குதான் நான் நானே சொல்றேன், இந்த யோசனை சொல்றேன். நான் தான் வந்து போராடுறேன், நானே வந்து போராடுறேன், என் தலைமையில இந்த போராட்டம் நடக்கட்டும். அப்போ உங்களுக்கு அந்த இதெல்லாம் தேவையில்லை. இதே உங்களுக்கு தனி மீனவர்களுக்கு தனியா ஒரு எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு ஒரு போராட்டம் ஆரம்பிங்க. நான் வரேன், நான் தலைமை தாங்குறேன், நான் இருக்கிறேன், உங்களுக்காக இருக்கிறேன். இது சமூக நீதி பிரச்சனை, இது நியாயமான ஒரு கோரிக்கை. இது தனியா கொடுத்துனா நீங்க யாரையும் நம்பி இருக்க வேண்டாம். இப்ப நீங்க வந்து பழங்குடி பட்டியல நீங்க சேர்க்கறவங்க கூட நீங்க மத்தவங்க கூட போட்டி போடணும். பழங்குடியினர் வந்து இப்போ பழங்குடியினர் வடகிழக்கு பகுதியில பழங்குடியினர் எல்லாம் அங்க கொஞ்சம் ஓரளவுக்கு முன்னேறி இருக்கிறாங்க, அவங்க கூட நீங்க போட்டி போடணும். அதெல்லாம் நிறைய இதெல்லாம் இருக்கு, இஷ்யூஸ்ல இருக்கு. உங்களுக்குன்னு தனியா இடஒதுக்கீடு கேளுங்க. இதை நீங்க நான் இருக்கிறேன், நான் பண்றேன், நான் நான் உங்களுக்காக நான் வரேன். நான் இது நிச்சயமா செய்யக்கூடியவை, நிச்சயமா செய்யலாம். அதுக்கு என்ன செய்யணும்? தமிழ்நாடு அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் நடத்தணும்னு நான் கேட்கிறேன். ஏதோ வன்னியர்களுக்காக கிடையாது, வன்னியர் பிரச்சனை கிடையாது. இப்போ ஒரு மீனவர் சமுதாயம் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். எவ்வளவு சமுதாயங்கள் இருக்கிறாங்க மீனவர் சமுதாயத்துல? எத்தனை பேர் இருக்கிறாங்க? அவங்க யார் யாருக்கு வீடு இருக்கு, யார் யார் குடிசையில இருக்கிறாங்க, யாருக்கு பட்டா இருக்குது, யார் பட்டா இல்லை, யார் வீட்டுல பாத்ரூம் இருக்கு, யார் வீட்டுல குடிநீர் இருக்கு, யார் வீட்டுல கரண்ட் இருக்கு, எத்தனை ஸ்கொயர் ஃபீட்ல வீடு இருக்கு, அந்த வீட்டுல பைக் இருக்குதா, சைக்கிள் இருக்குதா, போட் இருக்குதா, வலை இருக்குதா, எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, யார் முதல் பட்டதாரிகள், எத்தனை பெண்கள் படிச்சிருக்கிறாங்க, எவ்வளவு பேர் வேலைக்கு போயிருக்கிறாங்க, அரசு வேலையா தனியார் வேலையா, இது எல்லாம் கணக்கெடுப்பு நடத்தி அதுக்கு தகுந்த மாதிரி மைக்ரோ லெவல்ல திட்டமிடலாம். ஒண்ணு தனியா இடஒதுக்கீடு, இல்ல உள் ஒதுக்கீடு, தனியா உள் ஒதுக்கீடு கொடுக்கலாம், இல்ல தனியா கொடுக்கலாம். அவங்களுக்கு யார் யார் கணக்கெடுப்பு நடத்தினா இத்தனை மீனவர் குடும்பம் இருக்கு, அந்தந்த குடும்பத்துல இவ்வளவு வருமானம் வரது யாருன்னா அவங்களுக்கு கடன் கொடுக்கலாம், படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், எவ்வளோ செய்யலாம். அதுக்கு தான் கணக்கெடுப்பு கேட்கிறோம். இது கணக்கெடுப்பு நடத்துவது இடஒதுக்கீடுக்கு மட்டும் கிடையாது, அது புரிந்து கொள்ள வேண்டும். கணக்கெடுப்பு நடத்துவது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாயங்களையும் கணக்கெடுக்கிறது. சமுதாயங்கள் ரீதியில கூட வேண்டாம், வீடுகள் ரீதியில். ரெண்டு கோடி குடும்பம் இருக்கு, ரெண்டு கோடி குடும்பத்தையும் கணக்கெடுப்பு நடத்தணும். முன்னேறிய சமுதாயம், பிராமணர்கள், ரெட்டியார், நாயுடு, அவங்களையும் கணக்கெடுப்பு நடத்தணும். பட்டியலின சமுதாயம், பழங்குடி சமுதாயம், மீனவர், வன்னியர், யாதவர் சமுதாயம், போயர், நாடார், எல்லா சமுதாயத்தையும் கணக்கெடுப்பு நடத்தணும். சமுதாய ரீதியில கூட வேண்டாம், வீடு ரீதியில் ஹவுஸ் ஹோல்ட்ஸ் எடுத்தாலே அவங்க கேட்ட கேள்வி என்ன சமுதாயம், எந்த மதம், எந்த மொழி, அது எல்லாமே வந்துட போகுது, டேட்டா வந்துட போகுது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பிரிச்சு எல்லாமோ நம்ம செய்யலாம், முன்னேற்றலாம், பண்ணலாம், எல்லாம் இருக்கு. ஆக என்னிடம் நிறைய திட்டங்கள் இருக்கிறது. அது செயல்படுத்துகின்ற அந்த அதிகாரம் இன்னும் வரல. அது வந்ததுன்னா இதெல்லாம் என்னால சாதாரணமா பண்ணலாம். அந்த தூண்டில் வளைவை கேட்கறீங்க, இது ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் இது என்னைக்கோ செஞ்சிருக்க வேண்டும். கடலூர் துறைமுகம்னு கட்டிட்டாங்க, சாதாரணமா இருந்தது, அப்புறம் பெருசா கட்டிட்டாங்க. காரைக்கால் அங்க இருந்தது மார்க் பண்ணிட்டு இருந்தா இப்ப கடலூர்ல தான் முன்னிலை பண்ணிட்டாங்க. இப்ப கடலூர் துறைமுகத்தை நீங்க பயன்படுத்த முடியாது, அங்க கப்பல் கப்பல்லாம் வரும். அப்ப உங்களுக்கு என்ன எப்படி பயன்படும்? உங்களுக்கு இங்க தனியா ஒரு தூண்டில் வளைவு இங்க இருந்ததுன்னா என்ன தூண்டில் வளைவுனா கல்லை கொட்டி அப்படியே ஒரு வளைவை போட்டு விட்டா தண்ணி எங்க பாதுகாப்பா இருக்கும், போட் பாதுகாப்பா, நீ ஏறி இறங்கி போய் பண்ணலாம். எங்க அங்க பக்கத்துல இருக்கு, அங்க போனா உங்களுக்கு பிரச்சனை தகராறுலாம் நேத்து பார்த்தேன் நான், தெரியுது எனக்கு. இது ஒண்ணு சாதாரண ஒரு பிரச்சனை, இது பண்ணறதுக்கு இவ்வளோ காலமா என்ன பிரச்சனை? இது எதுக்கு இப்ப இந்த இந்த மாவட்டத்துல ரெண்டு மந்திரிங்க வேற இருக்கிறாங்க, என்ன பண்றிட்டு இருக்காங்க அவங்களா? தேர்தல் நேரத்துல வந்து வாக்குறுதி கொடுப்பாங்க, ஏதோ விடியல் எங்கேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. யார் கொடுத்திருக்கா? ஆளுங்கட்சி திமுக. ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறாங்க போன தேர்தலில். ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளை வெறும் அறுபத்தாறு தான் நிறைவேற்றி இருக்கிறாங்க. இது புத்தகத்துல இருக்கு, நான் போட்ட புத்தகம். எல்லா வாக்குறுதியும் இதுல எழுதியிருக்கிறேன். எது எது நிறைவேற்றிருக்கிறாங்க, எது எது நிறைவேற்றலன்னு அதுவும் எழுதியிருக்கிறேன். மீனவர் சமுதாயத்திற்கு திமுக கொடுத்த வாக்குறுதிகள் இருபத்தி ஐந்து இதுல இருக்கு, புத்தகத்துல இருக்கு. இருபத்தி ஐந்து வாக்குறுதியில எத்தனை நிறைவேற்றிருக்கிறாங்கன்னா ஒண்ணு கூட கிடையாது. ஐந்து வாக்குறுதிகள் அரைகுறையா நிறைவேற்றிருக்கிறாங்க, முழுமையா நிறைவேற்றல. ஆக இருபத்தைந்துல இருபத்தைந்து நிறைவேற்றல, ஐந்து பேருக்குன்னு பண்ணிருக்கிறாங்க. எவ்வளோ இருக்குது இதுல. அப்ப மறுபடியும் வருவாங்க, உங்ககிட்ட மறுபடியும் கேட்பாங்க, ஓட்டு கேட்பாங்க. தடை காலத்துல இந்த வாக்குறுதி, தடை காலத்துல நாங்க வந்து நிதியை வந்து ஊக்கத்தொகையை வந்து நாங்க அதிகப்படுத்துவோம்னு சொல்லி இன்னைக்கு எட்டாயிரம் ரூபாய் கிடைக்குது. எட்டாயிரம் ரூபாய்னா என்ன பத்தும்? அதுல ஒரு நாளைக்கு கணக்கு என்ன வருது? அறுபத்தோரு நாளைக்கு எவ்வளவு வருது கணக்கு? ஒரு நாளைக்கு நூத்தி முப்பத்தோரு ரூபாய். நூத்தி முப்பத்தோரு ரூபாய் வச்சு என்ன பண்ண முடியும்? டீ காபி சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய், குறைஞ்சது ஐநூறு ரூபாய், முப்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்னா கிடைக்கணும் மீன்பிடி தடை காலத்துல. இது எங்களுடைய கோரிக்கை, இது பாட்டாளி மக்களோட கோரிக்கை, இது நியாயமான கோரிக்கை. இது இதுல இருக்கு. மானியம் இதுல வாக்குறுதி கொடுத்திருக்காங்க, இருபது பர்சன்ட் மானியம் நாங்க அதிகப்படுத்துவோம். நாலரை வருஷம் ஆச்சு, டீசல் மானியம் அதிகப்படுத்திருக்காங்களா? ஒண்ணும் கிடையாது. எங்களுடைய கோரிக்கை ஐம்பது பர்சன்ட், முப்பது இருபதுல இருந்து ஐம்பது பர்சன்ட் மானியம், டீசல் மானியம். இதெல்லாம் செய்யக்கூடிய சாதாரண கோரிக்கைகள், இதெல்லாம் செய்யணும். இது போன்ற எவ்வளோ கோரிக்கைகள் இருக்கு. இதை நிறைவேற்றும் நிறைவேற்ற வேண்டும் நிச்சயமா. முத்த இந்த பட்டா விஷயத்துல எனக்கு ரெண்டு நாள்ல செய்தி, ஒரு நாள்ல செய்தி வரணும் எனக்கு. என்ன கலெக்டர் பார்த்து யாரை பார்க்கறியோ எல்லாம் தெளிசுவா கொஞ்சம் பேசிட்டு சொல்லிடு. நீங்க கொடுத்த வீடு ஆ பட்டா கிடைக்கலன்னா நானே வந்துருவேன், போராட்டத்துக்கு வந்துருவேன்னு சொல்லிடு. இதோட என்ன வேலை இருக்கு அவங்களுக்குலாம்? ஆக இதையெல்லாம் நிச்சயமாக இது போன்ற கோரிக்கைகளை உறுதியாக நாங்கள் நிறைவேற்றோம். ஏன்னா இது எல்லாமே இந்த இந்த சிப்காட்டு வந்ததில்ல கடலூர்ல, என்னைக்கு சிப்காட்டை தொடங்கினாங்களோ அன்னைக்கு மீன்பிடி தொழிலெல்லாம் போயிடுச்சு. இருக்கிற அந்த ரசாயன கழிவு அப்படியே கடல்ல விடுறது. அதுக்கு நாங்க தான் போராடணும். இது இருபத்தஞ்சு வருஷமா போராடிட்டு வரோம் நாங்க. இதுக்கு முன்பெல்லாம் அந்த சிப்காட் பகுதியில போக முடியுமா? மூக்கு பிடிச்சின்னு தான் போக முடியும். அங்க போனாலே நாத்தம் அடிக்கும். பஸ்ல தூக்கின்னு போனா என்னடா நான் ஓஹோ கடலூர் சிப்காட்டான்னு அப்ப வரும். இப்போ அது இல்லை. அதுக்கு யார் காரணம்னா நம்ம தான் காரணம். நம்ம மட்டும் போராடலைன்னா இனி அந்த நாத்தமும் இருக்கும். ஆனாலும் இப்ப இப்ப விபத்து இருக்கு. அங்க என்ன பண்ணிடுறாங்க, மழை காலத்துல அந்த கழிவு, கெமிக்கல் கழிவு, அது எல்லாமே கடல்ல அப்படியே விட்டாரு.
இங்க அந்த தெர்மல் பவர் பிளான்ட் ஒன்று இருக்குது. அவன் என்ன பண்றான், அப்படியே கடல்ல விட்டுறான். அந்த சாம்பல் கழிவு எல்லாமே கடல், மீனே இல்லை. மீன் பிடிக்கணும்னா உள்ள கடலுக்கு போகணும், ஆழ்கடலுக்கு போகணும். அதுல ஆழ்கடலுக்கு போனா அங்கேயும் கிடைக்காது, மீன் கிடைக்காது. அதனால இது இது வந்து இன்னொன்று மீனுக்கு விலையும் கிடைக்காது. அது சீசன் தகுந்த மாதிரி. என்ன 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 கேட்கறாங்க இவங்க? குளிர் பதின கிடங்குகள், கோல்ட் ஸ்டோரேஜ். அரசாங்கம் இந்த பக்கத்துல அங்கங்க நமக்கு எவ்வளவு பெரிய கடல், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் நம்ம கடற்கரை இருக்கு தமிழ்நாட்டுக்கு. ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் கடற்கரையை நம்ம எப்படி நம்ம வச்சுக்கலாம், நம்ம எப்படி வச்சிருக்கலாம் நம்ம. ஆனா அந்த அருமைய யாருக்குமே தெரியல, ஆளுங்கட்சிக்கு சுத்தமா தெரியல. இது என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம், நவீன படகுகள் கொடுக்கலாம். அவங்களுக்கு எங்க மீன் கிடைக்கும், சோனார்ல இருந்து சேட்டலைட் சோனார் மேப்பிங் வெளிநாட்டுல தான் அதான் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த வெளிநாட்டுல இருக்கிற போட்ல எல்லாம் போனா ஒண்ணுமே பண்ண வேண்டாம், அந்த சோனார்ல எல்லாம் என்ன மீன் வரைக்கும் கண்டுபிடிச்சிடறான், எங்க கிடைக்குதுன்னு கண்டுபிடிச்சிடறான். இந்த பக்கம் கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர்ல கண்டுபிடிக்கிறான் அங்க மீன் இருக்குன்னு இங்க இருந்து சொல்றான். அங்க அஞ்சு கிலோமீட்டர் போனா அங்க அப்படியே இருக்குது மீன். எப்படி அவ்வளோ டெக்னாலஜி வந்திருக்குது. ஆனா இப்ப எங்க வரும் அது டெக்னாலஜி? கொண்டு வருவாங்களா? தெரிஞ்சாதானே கொண்டு வர்றது, தெரியல அவங்களுக்குலாம். நவீன தொழில்நுட்பங்கள் வைத்து இன்னும் தொழிலை என்ன பண்ணலாம். ஆனா எனக்கு அதை விட என்ன பண்ணணும்னா உங்க பிள்ளைகளை படிக்க வைக்கணும். படிச்சு மீன் இந்த தொழில் அலையில தொழில் வேற எவ்வளவு தொழில் இருக்கு, இப்ப பண்ணணும், அதிக அது பண்ணணும். இதே பாரம்பரியமா செய்யறது அதுவும் இருக்கு, ரெண்டுமே இருக்குது, நல்லதும் இருக்குது, இது இருக்குது. இதெல்லாம் அதற்கு என்ன நம்ம கல்லூரி தொடங்குவோம். நான் சும்மா கொஞ்சம் சில சில கோரிக்கைகள், அதாவது சில வாக்குறுதிகள், இப்ப இருபத்தஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அதை நான் சும்மா கொஞ்சம் சிலது மட்டும் நான் படிக்கிறேன். நான் மீனவர் நலன் சொல்லிட்டு சேது சமுத்திர திட்டம், அது அந்த வேற பெரிய திட்டம், அது நான் பண்ணல. மீனவர்கள் நலனை காக்க கச்சத்தீவை மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும், அது ஒரு துளியும் பண்ணல. மீனவர்கள் பழங்குடியினர் பட்டியல் சேர்த்து அதற்கான சலுகைகளை பெற்றுத்தர திமுக அரசு நடவடிக்கை எடுக்கும், அதை பத்தி ஒரு துரும்பு கூட கிள்ளி போடல. மீனவர்கள் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும். தமிழ்நாடு இலங்கை கடல் எல்லையில் சிக்கல் தீர்க்கும் மையங்கள் உருவாக்கி மத்திய அரசை அலுவலர், அதுவும் ஒண்ணுமே செய்யல. மீனவர்கள் ரெண்டு லட்சம் புதிய வீடுகள் கட்டி தரப்படும். சுனாமி வந்தது ரெண்டாயிரத்தி நாலுல வந்தது, அதுக்கப்புறம் அப்புறம் இப்ப கொடுத்தது இல்ல இவங்க, இப்ப கொடுத்த வாக்குறுதி இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்த வாக்குறுதி என்னன்னு, மீனவர்களுக்காக ரெண்டு லட்சம் புதிய வீடுகள் கட்டித்தரப்படும். ஏற்கனவே கட்டப்பட்டு சேதமடைந்த நிலையில் உள்ள வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகளும் கட்டித்தரப்படும்.
இது நான் கொடுக்கல, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி. மீனவர்கள் நலன் காக்க தேசிய மீனவர்கள் நல ஆணையம் அமைக்கும்படி மத்திய அரசை வலியுறுத்தும். அதுவும் வலியுறுத்தல. ஆழ்கடல் மீன்பிடிப்பு கொள்கையை உருவாக்குவதற்கான மீனாகுமாரி குழுவின் அறிக்கை மீனவர்கள் நலனுக்கு எதிராக இருப்பதால் அந்த அறிக்கையை திரும்ப பெற வேண்டும் என மத்திய அரசு வலியுறுத்தி. இது பாடல் நாங்க இது நாங்களும் சொல்லியிருக்கிறோம். மீனாகுமாரி அறிக்கை வந்து சரியில்லாத ஒரு அறிக்கை, அது அது திரும்ப பெறணும்னு நாங்க அப்பவே சொல்லிட்டோம். நாங்க எப்ப சொன்னோம்? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலே நான் சொல்லிட்டேன். நடுக்கடலில் உயிரிழக்கும் மீனவர்களுக்கு இறப்பு சான்றிதழ் பெற ரெண்டு ஏழு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டிய நிலையில் மீனவர் சங்கங்கள் பரிந்துரை அடிப்படையில் உடனடியாக இறப்பு சான்றிதழ் வழங்கப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதுவும் ஏதாவது பண்ணல. ஏன்னா ஏழு வருஷமா காத்து காத்துட்டு அவ்வளவுதான், ஒன்றும் கிடைக்காது. மீனவர்கள் குறைகளை தீர்க்க மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை மீன்வளத்துறை அமைச்சர், மாவட்ட ஆட்சித்தலைவர் பங்கேற்புடன் குறை தீர்ப்பு கூட்டம் நடத்தப்படும். ஏதாவது ஒண்ணு நடத்திருக்காங்களா? ஒண்ணு கிடைக்கல. மீனவர் துறையில் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்க மீன்வள மீன்வள கல்லூரிகள், கடல்சார் கல்லூரிகள் புதிதாக உருவாக்கப்படும். ஒண்ணு கூட பண்ணல, ஒரு கல்லூரி கூட பண்ணல. மீனவர் பகுதியில் புதிய பள்ளிக்கூடங்கள் திறக்கப்படும். ஏதாவது ஒண்ணுன்னா திறந்திருக்காங்களா? ஒண்ணும் கிடையாது. மீன்வளத்துறை சார்பில் தேவைப்படும் இடங்களில் படகுகளை மீன் மீட்டெடுக்க தேவையான டிராக்டர்களை குறைந்த வாடகையில் மீனவர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். ம் டிராக்டர்னா என்னன்னு கூட தெரியாது. கட்டுமரம் போன்ற படகுகள் மீன்பிடிப்பவர்களுக்கு மானிய விலையில் முன்பு வழங்கப்பட்ட ஐஸ் பெட்டிகள் மீண்டும் வழங்கப்படும். அது ஒண்ணும் பண்ணல. படகுகளில் இன்ஜின்களை பயன்படுத்தும் மீனவர்கள் வழங்கப்படுவதற்கும் இருபது சதவீதம் மானியம் உயர்த்தி வழங்கப்படும். ஒரு பர்சன்ட் கூட பண்ணல. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் கடல் அமைப்பின் காரணமாக மீனவர்கள் பயன்படுத்தும் வெளிநாட்டு வெளிப்பொருந்தும் இயந்திரங்கள் ஆண்டுக்கு எழுபது சதவீதம். அது அந்த பகுதியில் சேர்ந்த பிரச்சனை, அதுவும் பண்ணல அவங்க. தூத்துக்குடியிலையும் பண்ண. அனைத்து மீனவர் கிராமங்களில் மீன் உலர்த்தும் தளம் அமைக்கப்படும். பண்ணிருக்காங்களா? அது வேற. தோணிகளில் சென்று கடலில் காணாமல் போகும் மீனவர்கள் குடும்பங்களுக்கு தினமும் இருநூத்தி ஐம்பது வீதம் இரு ஆண்டுகளுக்கு நிதியுதவி வழங்கப்படும். ஒன்றும் பண்ணல, அதையும் பண்ணல. தமிழகத்தில் உள்ள அனைத்து மீன்பிடி துறைமுகங்களுக்கும் மறுசீரமைப்பு செய்யப்பட்டு காசிமேடு, அக்கரைப்பேட்டை, ராமேஸ்வரம் மற்றும் தொண்டியில் உள்ள மீன்பிடி துறைமுகங்கள் நவீன வசதிகள் விரிவாக்கப்படும். குளச்சலில் மீன்பிடிக்க படகு தொழிற்சாலை அதுக்கு வேற அனுமதி பண்ணல. மீனவர்களை காக்க தமிழக கடற்கரை ஓரங்களில் உயர் கோபுரங்கள் அமைக்கப்பட்டு தடையற்ற தொலைத்தொடர்பு வசதி ஏற்படுத்தப்படும். ஒரு டவர் கூட வைக்கல. ஆக இவங்க சொன்ன இருபத்தஞ்சு வாக்குறுதிகள் இதுல ஒண்ணு கூட நிறைவேற்றல. அதனால இது உங்க செய்திக்கு தான் சொல்றேன். இங்க நான் இங்க அரசியல் பேச வரல, ஓட்டு கேட்கவும் வரல. நான் சும்மா நான் இங்க வந்தது ஓட்டு கேட்க வரல, அரசியல் பேச வரல. ஆனா உங்களுக்கு தெளிவுபடுத்தணும், உங்க உரிமைகள் என்ன இருக்கு அதை நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து கேட்கணும். உங்களுக்குள்ள கட்சி பிரிவு அப்படிலாம் வேண்டாம். எல்லாம் ஒன்னா சேர்ந்து கேட்டா யார் இருந்தாலும் செஞ்சுதான் ஆகணும். உங்க கேட்கறது நீங்க நியாயமான கோரிக்கைகள் தான். அதுவும் பெரிய பெரிய கோரிக்கைகள்லாம் நீங்க கேட்கவே இல்லை, சாதாரண கோரிக்கைகள் தான் நீங்க கேட்டிருக்கிறீங்க. நான் உங்களுடன் நிச்சயமா இருப்பேன், எப்பொழுதும் நான் இருப்பேன், உங்களோட நான் எப்பொழுதும் இருப்பேன்.
இல்லை, உங்க கஷ்டங்களை நன்கு அறிந்தவன் நான். இது ஏதோ சும்மா விளம்பரத்துக்கோ நான் பேசணும்னு பேசுறது இல்லை. கஷ்டம் இல்லை. எனக்கு நிறைய மீனவர்கள் நண்பர்களாக என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க சொல்லுவாங்க, எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புவாங்க, செய்தி அனுப்புவாங்க, பிரச்சனை இருக்குது எல்லாம் அனுப்புவாங்க. நான் அங்க அக்கறையில தான் என் வீடு இருக்குது இப்போதைக்கு. அக்கறையில நான் கடல் ஓரத்துல தான் வீடு இருக்குது எனக்கு. கடல் கடல் காலையில எழுந்தோன்னா ஜன்னல்ல திறந்தா கடலை பார்ப்பேன் நான். அதுல பார்க்கலன்னா எனக்கு அன்னைக்கு நாளே ஓடாது. எடுத்தோன்னு ஜன்னல் திறந்தா கடல், அன்னைக்கு கடல்ல ஓ இப்போ பதவாரம் இருக்கு, சீற்றமா இருக்குதா, கரண்ட் எந்த பக்கத்துல போகுது, இந்த பக்கத்துல இருந்து வருதா, அலை எப்படி வருது, அலை ரெண்டு மணிக்கு மாறும், நாலு மணிக்கு மாறும், அப்புறம் ஆறு மணிக்கு வேற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருப்பேன். அங்கேயே வலைய போடுவாங்க. அங்க அருள்னு இருக்காரு, பனையூர்ல அருள்னு இருக்காரு, அவரு நமக்கு நண்பர், அவரு எல்லாம் சொல்லுவார், பேசுவாரு. அதனால எனக்கும் மீனவர் சமுதாயத்தில் நிறைய தொடர்புகள் இருக்கு. அதனால உங்க கஷ்டங்களை நன்கு அறிந்தவன் இந்த anbumani ramadoss. அதனாலதான் நான் இங்க வந்து உங்க கூட பேசி, நான் இங்க வந்துன்னா எல்லாம் இங்க வந்ததும் மத்த எல்லா கிராமத்துக்கும் போறதுக்கும் அது சமம். இந்த செய்தி எல்லாத்துக்கும் சொல்லுங்க, மத்த கிராமங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்க சொல்லுங்க, பண்ணுங்க. இங்க வியாபாரிகள் இருக்கிறாங்க, இங்க வியாபாரிகள் பட கஷ்டம்லாம் எனக்கு தெரியுது. வெளிநாட்டுல எல்லாம் போனோம்னா அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு, அழகா கட்டி கொடுத்து அதுக்கு ஃப்ரீசர், ரெஃப்ரிஜிரேட்டருக்கு ஐஸு எல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாம். இங்க இடம் கிடையாது, அது மாட்டும் போவோம். இந்த ஈ அப்படி தண்ணி வசதி இருக்காது, அப்படி அவ்வளோ மோசமா இருக்கு. கோல்ட் ஸ்டோரேஜ்ல நிறைய பண்ணலாம், நிறைய ப்ராசஸ் பண்ணலாம். நம்ம கடல்ல நமக்கு கொடுக்கறது எவ்வளோ இருக்கு. இயற்கை கடல் மாதா வந்து நமக்கு கொடுக்குறாங்க, கடல் அன்னை நமக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க. அதனால இதையெல்லாம் நிச்சயமாக மனதில் இருக்கிறது. உங்கள் பிரச்சனைகளை உறுதியாக நிச்சயமாக உங்கள் பிரச்சனை தீர்க்கப்படும். அதற்கு நான் உறுதுணையாக இருப்பேன், உறுதுணையாக இருப்பேன். வேற என்னென்னு நீங்க சொல்லுங்க, நான் இருக்கிறேன், நான் பண்ணதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். நான் நீங்க எல்லோரும் சேர்ந்து ஒன்னா சேர்ந்து வாங்க, ஒன்னா சேர்ந்து. ஆனா நான் இவ்வளோ பேசுனதுல எனக்கு நான் பேசின முக்கியமான செய்தி என்ன, உங்களுக்கு உள் ஒதுக்கீடு இல்ல தனி ஒதுக்கீடு. மற்றதெல்லாம் டெம்பரரி பிரச்சனைகள் உங்களுக்குலாம் தீர்க்கக்கூடிய. இது வந்து காலங்காலமா இது நடந்துச்சுன்னா காலங்காலமா அனைத்து இனி வரும் காலத்துல அனைத்து மீனவர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதற்கு நான் இருக்கிறேன், நான் பண்றேன், என் பின்னாடி வாங்க, எல்லாமே வாங்க. இது சமூக நீதி பிரச்சனையா நான் பாக்குறேன். நான் இதற்கு போராட்டத்துக்கு என் தலைமையிலே நானும் போராடுறேன். நீங்க வாங்க, நீங்க எல்லாரையும் சேர்ந்து பண்ணுங்க. அடுத்து நீங்க எங்கேயாவது கூட்டம் வச்சா சொல்லுங்க, நான் வரேன். நான் எல்லாரையும் சேர்ந்து ஒரு கூட்டம் கன்னியாகுமரியிலிருந்து சென்னையில இருந்து எல்லாரையும் கூட்டம் வச்சு ஒரு கூட்டம் போடுங்க, நான் வரேன், நிச்சயமா வரேன். நான் வந்து என்னென்ன எப்படி செய்யணும், அந்த போராட்டத்தை எப்படி பண்ணணும். ஏன்னா போராட்டம்னாலே அது நாம நம்ம பிஹெச்டி பண்ணியிருக்கிறோம்.
அதனால எப்படி எப்படி பண்ணணும்னு நமக்கு தெரியும். அது அதுக்கு நீங்க எல்லாம் நீங்கள் உங்களெல்லாம் இன்னைக்கு சந்திப்பதில் எனக்கு வந்து மகிழ்ச்சி. சும்மா தைரியமா இருங்க, தைரியமா இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. நான் நாங்க இருக்கிறோம், பாட்டாளி மனுஷன் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கூட அப்பப்போ பார்த்தா முத்துக்கிட்ட பேசுவேன், தாமரை, தர்மா இவெல்லாம் போய் ஃபோன் பண்ணி என்னன்னு சொல்லிட்டு உடனே அங்கே போய் பார்த்துட்டு உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும் என்ன நடக்குது எல்லாம் சொல்லி. அதே போன்று இந்த இந்த கோயில் அவ்வளோ அழகான கோயில், அவ்வளோ நல்லா உள்ள வந்தோடனே அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்குது எல்லாமே. வன்னியர்களும் சரி மீனவர்களும் சரி ஒரு சகோதரர்களாக காலங்காலம் இதுதான் வேணும், தயா வேணும். நம்ம எல்லாமே அடித்தள மக்கள், அடிபட்டு வஞ்சிக்கப்பட்டு அடிமையாக்கப்பட்ட காலங்காலமா வஞ்சிக்கப்பட்ட மக்கள். நம்ம நம்ம எல்லாம் ஒன்னா சேரணும். நீங்க சொன்னீங்கல்ல, மூன்று பூர்வ குடிக்கு சொன்னீங்கல்ல, வன்னியர்கள், பட்டியலின சமுதாயம், மீனவர் மூணுமே ஒன்னா சேர்ந்தா இவங்களுக்கு யாருக்கும் வேலையே கிடைக்காது. இப்ப இருக்கிறவங்களுக்கு வேலை இல்லை. மூணு பேரும் சேர்ந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு. நமக்கு என்ன வேணும் நம்மளே கையெழுத்து போடலாம். இவங்க கிட்ட போய் கெஞ்சி கேட்கறது என்ன, எங்களுக்கு தூண்டில் வேலையை வேணும்னு கெஞ்சிட்டு அந்த கையெழுத்தை நம்ம போடுற நிலையில இருக்கணும். அது சாதாரண வேலை. அதுதான் இந்த இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு இதுதான் வேணும். இது இந்த விழிப்புணர்வு இளைஞர்கள் மத்தியில ஏற்படணும். இந்த மூன்று சமுதாயத்தில் உள்ள இளைஞர்கள் மத்தியில இப்ப எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டா முடிஞ்சிடலாம். ஆனாலும் அதை சூழ்ச்சி செய்து அதை பிரிப்பதில் திமுக பிஹெச்டி பண்ணிருக்கலாம். சேர விடக்கூடாது, பிரிக்கணும், சூழ்ச்சி செய்யணும், அங்கங்க பிரச்சனை பண்ணணும், அது பிஹெச்டி பண்ணிருக்கிறாங்க. அதனால இதெல்லாம் நிச்சயமாக சரி, அதான் பாண்டிச்சேரியில இருக்கு தனியா. அதே மாதிரி தமிழ்நாட்டுல கேளுங்க, உள் ஒதுக்கீடோ தனி ஒதுக்கீடோ கொடுத்துட்டு போகணும். ஏன்னா நிச்சயமா கொடுக்கறதுக்கு எல்லா தகுதிகளும் மீனவ சமுதாயத்துக்கு இருக்கு, கொடுக்கறதுக்கு வாங்குறதுக்கு இருக்கு. அதை ஏன்னா இப்ப நீங்க கேட்கிற கோரிக்கை மத்திய அரசு பட்டியல்ல பழங்குடி பட்டியல சேர்க்கணும்னு. பழங்குடி பட்டியல சேர்க்கணும்னா அது ஏதோ ஆயிரம் சமுதாயங்கள் இருக்கும், அதுல நீங்க என்ன ஆயிரத்தி ஒண்ணு இங்கன்னா தனியா நீங்க இருப்பீங்க. அதுலதான் முக்கியத்துவம், அதுதான் உங்களுக்கு பெனிஃபிட், அதுதான் வேணும், அதுதான் கோரிக்கையா கேட்கணும். அதுக்கு உங்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்யறது நான் தயாரா இருக்கிறேன், கூட நான் சேர்ந்து நான் போராட்டத்துக்கு இருக்கிறேன். இது ஏன்னா இது நியாயமான கோரிக்கை, சமூக நீதி கோரிக்கையை நான் பார்க்கிறேன். நான் அதனால இந்த சந்திப்பை ஏற்படுத்திய அனைத்து நிலை இங்க இங்க இருக்கிற நிர்வாகிகள், இங்க இருக்கிற ஊர் மக்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வாழ்த்துக்கள், நன்றியை தெரிவிக்கின்றேன். நிச்சயமாக நாங்கள் இருக்கின்றோம், உங்களுடன் நாங்கள் இருக்கின்றோம், உங்கள் முன்னேற்றத்திற்கு நாங்கள் இருக்கின்றோம். உங்கள் பிரச்சனைகள் என்ன இருந்தாலும் சரி, நாங்கள் அதை உங்களுடன் சேர்ந்து நாங்கள் போராட நாங்கள் இருக்கின்றோம் என்று இந்த செய்தியோடு நன்றியோடு விடைபெறுகின்றேன். வணக்கம்.
கிராம நிர்வாகி பூபதி அவர்கள் நன்றி சொல்வார்.